இந்த மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு செசஷனிஸ்ட். செசஷனிஸ்ட்னா பிரிவினைவாதி. அப்படி பேசலாமா? This man this மேன்ங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆளுன்னு அர்த்தம் தமிழ்.
இல்ல ருப்பியை பயன்படுத்த மாட்டேன்னா கோ டு பாகிஸ்தான் அப்படின்னு அவர் சொன்னார்ல.
பயமா இருக்கு. இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய எந்த இங்கிலீஷ் டிபேட்லயுமே இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த ஆங்கருங்கிறவங்களா பாரத்னு தான் சொல்றாங்க. இப்போ அது தப்பு இல்லையா? கான்ஸ்டியூஷனுடைய முதல் வார்த்தையே இந்தியா தான். இப்போ வந்து கரன்சி இந்த ருப்பி சிம்பிள் மாத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு ஆர்மின்னு ஒன்று உருவாக்குவாருங்கிறாரு. அப்போ அதெல்லாம் எவ்வளோ பெரிய டேஞ்சரஸ் ஸ்பீச். இப்போ அந்த மக்கள் மத்தியில ஒரு விஷத்தை தானே விதைக்கிறாரு அவர். ரூபாயினுடைய மதிப்பு சரிஞ்சுக்கிட்டே போகிற போது வராத ஒரு கவலை, வராத ஒரு அக்கறை, எங்களுடைய பட்ஜெட் டாக்குமெண்ட்ல நாங்க எங்களுடைய மொழியில அந்த ரூங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதனால் உங்களுக்கு பதறிக்கிட்டு வருதுன்னா அதுதான் எங்களுக்கு வேணும். பதறுங்க, கதறுங்க, துடிங்க. ஸோ இவங்களுடைய அஜெண்டா இவரை பத்தி நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு, நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுக்கணும்னு. ஆனால் அது அவர்களுக்கு நல்லதாக போய் முடிகிறது, ரிவர்ஸாக நடக்குது. ஏன்னா ரிசல்ட் நம்ம தான் காட்டணும், ரிசல்ட் நம்ம முதலமைச்சர் தான் கொடுக்குறாரு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் சந்திக்கிறப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திரு vikraman அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ரிப்பப்ளிக் டிவியில இந்தியன் ருப்பி சிம்பிளை தமிழ்நாடு அரசாங்கம் மாற்றி இருக்கு, அதை வந்து அஃபிஷியலாக நாங்கள் சொல்ல மாட்டோம் இல்லை போட மாட்டோம் அப்படின்னு சொல்றதுனால இது ஒரு பிரிவினைவாத அரசியலை வேண்டுமென்றே மு க ஸ்டாலின் வந்து முன்னெடுக்கிறாரு அப்படின்னு அந்த டிபேட்லேயே வந்து செசாசினிஸ்ட் பிச் பிரிவினைவாத அரசியல் அப்படின்றதான் அந்த டிபேட்டே முழுக்கவே இருந்தது. அந்த டிபேட்ல நீங்க பங்கெடுத்திருந்தீங்க, எப்படி அதை ஹேண்டில் பண்ணீங்க?
அது அதாங்க, அவங்க வந்து ஒரு இந்தியா முழுக்க டெலிகாஸ்ட் ஆகிற ஒரு நேஷ்னல் மீடியா, நேஷ்னல் மீடியா வச்சுக்கிட்டு எந்த இஷ்யூவை பேசணுங்கிற ஒரு இதுவே இல்லாமல் ஒரு நான் இஷ்யூ இது. இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. நீங்கள் நம்ம பட்ஜெட்டில், நம்ம பட்ஜெட் டாக்குமெண்ட்ல நம்ம மொழியில ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம், ரூங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அது அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இது எப்படி பிரிவினைவாதமாகும்? ஏதாவது ஒரு சாக்கு கிடைக்காதா, தமிழ்நாட்டு மேல ஒரு வன்மத்தை கக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடயே அவங்க பண்ற மாதிரி தான் அதுல தெரியுது. அது அதுதான் வெளிப்பட்டுச்சு அந்த டிபேட்லேயும் கூட. அவர் ஃப்ரம் the beginning, அவர் மட்டும் இல்லை, நிறைய இங்கிலீஷ் மீடியா வந்து இந்த டாபிக் எடுத்து பேசினாங்க. ஆனா இவங்க யாருமே தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்க வேண்டிய பட்ஜெட்டை ஒதுக்க மாட்டேன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசும்போது யாருமே இதை பத்தி டிபேட் பண்ணவே இல்லை. நீங்க மும்மொழி கொள்கையை படிச்சா தான் நான் கொடுப்பேன்னு அவ்வளோ ஆணவ பேச்சு அவர் பேசும்போது அதை பத்தி டிபேட் பண்ணவே இல்லை. தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள்னு ஒருத்தர் பார்லிமெண்ட்ல பேசும்போது அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா எங்க நம்ம வந்து எங்களை இப்படி இழிவுபடுத்துறீங்க, எங்களுக்கான உரிமைகளை நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து குரல் கொடுத்து எதிர்த்து பேசும்போது அதை ஒரு பிரிவினைவாதம், அதை ஒரு பயங்கரவாதம், இவங்க இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி இவங்க பேசுறாங்கன்னா இவங்களுக்கு திருப்பி அடிக்கிறது பயமா இருக்கு.
இல்ல ருப்பியை பயன்படுத்த மாட்டேன்னா கோ டு பாகிஸ்தான் அப்படின்னு அவர் சொன்னார்ல.
அந்த ருப்பி சிம்பல் இருக்கு இல்லையா, அந்த தேவநகரி சிம்பல், அதையே திமுகவை சேர்ந்தவர் தான் டிசைன் பண்ணியிருக்காரு. அதை அவங்களே திரும்ப திரும்ப சொல்றாங்க. இந்திய ஒருமைப்பாட்டுல தமிழர்களை விட அக்கறை கொண்டவங்க வேறு யாருமே கிடையாது. ஏன் சொல்றேன்னா, இந்தியாங்கிறதே வந்து பல்வேறு ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு தேச தேசங்களுடைய ஒரு கூட்டமைப்பு. அது ஒரு சப்கான்டினென்ட். அது எப்போ வந்து ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் அப்படின்னா, அவங்கவுங்களுடைய உரிமைகளை நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான். எல்லாருக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து நம்ம உறுதி செய்யும் போது மட்டும்தான் அந்த ஒற்றுமைப்பாடு ஒருமைப்பாடுங்கிறது இருக்கும். அப்போ நம்ம நம்ம மாநிலத்தினுடைய ஐடென்டிட்டியும் நம்ம மாநிலத்தினுடைய உரிமைகளையும் நம்ம வந்து பேணி காக்கணும், அதற்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாத்துக்கணும்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மக்களுக்கு வந்து இந்தியாங்கிற அந்த அமைப்பின் மேலே ஒரு அன்பும் மரியாதையும் வரும். அதை விடுத்து இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள், நான் இந்தியான்ற மொத்த நார்த் இந்தியன்ஸையுமே சொல்லலை, சிலர் பிஜேபியை சேர்ந்தவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டை வந்து ஒரு ரெண்டாம் ஸ்டெப் மதர்லி ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்களே, மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துறதும், அதே போல் தமிழ் மொழிக்கான உரிய மரியாதையை கொடுக்காததும், தமிழ்நாட்டினுடைய இந்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கான முக்கியத்துவத்தை குறைப்பதும், எங்களுக்கு ரைட்ஃபுல்லாக வரக்கூடிய ஷேரை குறைப்பதன் மூலமாக எங்களுடைய கல்வியில, எங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில கை வைப்பதும், அதன் மூலமாக தமிழர்களை நம்ம பழிவாங்கிடலாம், ஏன்னா நமக்கு அவங்க ஓட்டு போடலை, நம்ம அவங்கள பழிவாங்கிடலாம் நினைச்சு செயல்படும் போது நியாயமாக வரக்கூடிய கோபத்தை நாம் அந்த அறச்சீற்றத்தை சேனலைஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய
இல்ல, அர்னாப் சொல்றாருல, இப்ப திமுகன்ற ஒரு கட்சி வந்து தொடர்ந்து அது அண்ணா காலத்திலிருந்து அது எப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இருந்திருக்கு அப்படின்னா, இந்தியான்ற ஒரு தேசத்தை அங்கீகரிக்காத ஒரு கட்சியாக இருக்கு. இந்தியா ஏதாவது ஒரு சின்னத்தை இல்ல அடையாளத்தை வந்து எடுத்துட்டு வந்தா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு கட்சியாக இப்பயுமே இருந்துட்டே இருக்கு. அது இப்பயும் நிரூபணமாயிருக்கு. இவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு அதை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார்ல.
ஆமா, அது அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இது அவர் மட்டும் இல்லை, இவர் வந்து பேரறிஞர் அண்ணாவே அதை சொன்னார். நாம நம்ம உரிமைகளை நம்ம கேட்கும்போது அவங்க பிரிவினைவாதம் பேசுறாங்கன்னு அவங்க சொல்லுவாங்கன்னு அவர் சொன்னார். எங்க மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைங்கன்னு கேட்டப்பவே அவங்க பிரிவினைவாதம் தான் அதை சொன்னாங்க. நாங்க தமிழ் பேசக்கூடிய மாநிலம், நாங்க தமிழ், எங்க எங்களுடைய எங்களுடைய அடையாளம், எங்களுடைய பெருமையே எங்களுடைய மொழி தான். அதன் பெயர்ல ஒரு மாநிலத்துக்கு பேர் வைங்கன்னு கேட்கும்போது அது எப்படி பிரிவினைவாதம் ஆகும்? இந்தியாங்கிறது என்னங்க, எல்லா மொழிகளும் சேர்ந்தது தானே. இத்தனை மொழிகள், இருபத்தி ரெண்டு அலுவல் மொழிகள் இருக்கு, அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு, அதை தாண்டி நிறைய மொழிகள் வந்து பேசப்படுது. இத்தனையும் சேர்ந்தது தானே ஒரு நாடு. இதை இதுல ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. இப்ப எங்களுக்கான மொழியை, எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் கேட்கும்போது அதை பிரிவினைவாதம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார். அவர் சொல்லி கிட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சொன்னார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்பயும் அதை சொல்லிட்டு இருக்காங்க. இப்பயும் பேரறிஞர் அண்ணாவும் பெரியாரும் ரெலவெண்டா இருக்காங்க பாலிடிக்ஸ்லங்கிறது தான் அதை காட்டுது.
இப்போ உங்களை நோக்கி அவர் கேட்டார்ல, it's shame, ஏன் பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னார்ல.
It's a shame, அவர் மேலதான் ஷேம். நான் திரும்ப சொன்னேன், it's a shame on you. Because ஏன் இப்போ ருப்பி சிம்பிள்னுடைய வேல்யூ என்ன? நம்முடைய ருப்பி, இந்தியாவுடைய ரூபாயினுடைய மதிப்பு என்ன? டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு என்ன? அது வந்து அதல பாதாளத்துக்கு போய்கிட்டே இருக்க. அதை சரிப்படுத்தணும், பொருளாதாரத்தை மீட்டெடுக்கணும், அந்த ரூபாயினுடைய மதிப்பை வந்து அதிகரிக்கணும், அதன் மூலமாக வெளிநாடுகளில் வாழக்கூடிய இந்தியர்களுடைய நலனை காக்கணும், அதுபோல இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொருளாதாரத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு எடுத்த மாதிரி தெரியலையே. ரூபாயினுடைய மதிப்பு சரிஞ்சுக்கிட்டே போகிற போது வராத ஒரு கவலை, வராத ஒரு அக்கறை, எங்களுடைய பட்ஜெட் டாக்குமெண்ட்ல நாங்க எங்களுடைய மொழியில அந்த ரூங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதனால் உங்களுக்கு பதறிக்கிட்டு வருதுன்னா அதுதான் எங்களுக்கு வேணும். பதறுங்க, கதறுங்க, துடிங்க.
இல்ல, இது ஒரு அடையாள அரசியல், வேண்டுமென்றே நடத்தக்கூடிய ஒரு அரசியல், டைவர்ட் டாக்டிக்ஸ்னு சொல்றாங்களே. ஒரு இங்க ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்ல, அதை மூடி மறைப்பதற்கு இப்படியான ஒரு விவகாரத்தை இல்ல ஒரு விஷயத்த திமுக கையில் எடுக்குது அப்படின்றாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி நூறு கோடி நான் தரமாட்டேன், மும்மொழி கொள்கையை நீ ஏத்துக்க, என்இபிக்கு நீ சைன் பண்ணு. நாங்களா சொன்னோம்? நாங்கள் சொல்லியே. பாராளுமன்றத்துல தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் நாங்களா சொன்னோம்? மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும். ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கிறாங்க, நீங்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? பேசுனது யாரு? நாங்களா? நீ திரும்ப திரும்ப ஒவ்வொரு வகையிலே ஒவ்வொரு முறையில நீ வந்து மொழியை திணிச்சுக்கிட்டே வருவ, ஹிந்தியை திணிச்சுக்கிட்டே வருவ. அதுக்கு எதிர்வினை இங்க வரத்தான் செய்யும். இது தேன்கூடு. மொழி பிரச்சனை என்பது தமிழ் மொழிக்கு ஆபத்து என்பது இங்க ஒரு தேன்கூடு.
இல்ல, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும்போது பத்து வருட காலமாக இருந்தபோது அப்பெல்லாம் இது மாத்தல, ஆனா இப்ப மட்டும் ஏன் உங்களுக்கு மாத்தணும்னு தோணி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
இதுல இப்ப மாத்தல, இப்ப நான் மாத்துறதுக்கு நம்ம யார்? இது முதல் யூனியன் கவர்மெண்ட் தான் அந்த மானிட்டரி பாலிசிஸ் டிசைட் பண்றதுக்கான ஒரு அத்தாரிட்டி உள்ள ஒரு கவர்மெண்ட். அதுதான் பா கான்ஸ்டியூஷன் அதுதான் சொல்லுது. அதுல என்ன மாத்துறதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதை மாத்தலாம் செய்யல. அந்த சிம்பலே நாங்க தானே டிசைன் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த ரூம்னு போடுறதன் மூலமா இது ஒரு அட்டென்ஷன், உங்களுக்கு மொத்த அட்டென்ஷனையும் திருப்பி தமிழ்நாட்டு மேல வைக்கிறீங்க. அப்போ எல்லாரும் பார்ப்பாங்க, எதுக்கு இந்த ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்றப்போ சங்கிகளை தவிர பொதுமக்கள் இருப்பாங்கல்ல, பொதுமக்கள் கவனிப்பாங்க, இந்தியா முழுக்க உள்ள பொதுமக்கள் கவனிப்பாங்க எதனால இப்படி வருதுன்னு. அப்போ நம்ம அந்த பிரச்சனையை பத்தி பேசுவோம். ஆமா, நீங்க வந்து மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் நான் உனக்கு கல்விக்கான பட்ஜெட்டை நான் ரிலீஸ் பண்ணுவேன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றார். அதுபோல பாராளுமன்ற அந்த டீலிமிட்டேஷனை வந்து எங்களுடைய மாநிலத்துக்கு வந்து சரியான ஒதுக்கீடு இல்லாம எங்களுக்கான சீட்டுகளை குறைக்கிறீங்க, எங்களுக்கான உரிமைகளை நசுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த நாங்க அங்க எடுத்து சொல்லுவோம். அதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா எங்களுக்கு இருக்குல்ல.
இந்த ரூன்ற விஷயத்த குளோரிஃபை பண் பண்றப்பதான் வந்து இது பிரச்சனை ஆகுது, ட்ரிகர் ஆகுது.
ரூன்னு யாருமே குளோரிஃபை பண்ணலைங்க. பட்ஜெட் டாக்குமெண்ட்ல ரூங்கிற வார்த்தையை போட்டு வெளியிட்டோம். இதை எடுத்துக்கிட்டு பேசுனது இதுக்கான ஒரு பெரிய விளம்பரத்தை கொடுத்தது பாஜகவும் அங்க தேசிய மீடியாக்களும் தான். நாம டிஐபிஆர் மூலமா இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் டாக்குமெண்ட் இருக்கு, பட்ஜெட் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ரிலீஸ் பண்ணோம், அதுல ரூன் இருந்தது. இதை நம்ம குளோரிஃபை பண்ணல, அவங்க தான் அதை எடுத்துக்கிட்டு பேசுனாங்க.
இப்போ இந்த டீலிமிட்டேஷன் விவகாரம் அப்படின்றது மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில திமுக தலைமையில் கூட்டம் நடைபெறுது. இப்போ இதுவுமே ஒரு டைவ diversion tactics, dividing the nation சொல்லுவாங்கல்ல.
இல்லை, இதுதாங்க சொல்றேன். நமக்கு வந்து நம்ம ரைட்ஸை பேசும்போது அதை கொடுக்காதவங்க என்ன பேசுவாங்க? இதை இதை வந்து திசை திருப்பக்கூடிய விஷயம், இதை இதன் மூலமாக இவங்க நிறைய மக்கள் பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்புறாங்க. என்ன மக்கள் பிரச்சனையில இருந்து திசை திருப்புனாங்க? இது மக்கள் பிரச்சனை இல்லையா? டீலிமிட்டேஷன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறையுது. ஏற்கனவே அதாவது இந்தியாவில் நாலு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய அந்த ஏரியாவை கொண்ட பரப்பளவை கொண்ட ஒரு மாநிலம் பதினோரு விழுக்காட்டுக்கும் மேல இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. லெவன் பர்சன்ட் இந்தியன் எக்கானமிக்கு தமிழ்நாடு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஆனா நமக்கு கிடைக்கக்கூடிய ஷேர் என்ன? இந்த பட்ஜெட் வாசிச்சாங்க மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். பீகாரினுடைய பெயரை சொன்னாங்க, தமிழ்நாட்டினுடைய பெயரை எந்த இடத்துலையுமே சொல்லலை, தென்னிந்திய மாநிலங்களுடைய பெயர்களை சொல்லலை, தமிழ்நாடு எங்கேயுமே வரல, பட்ஜெட்ல எந்த இடத்துலையுமே குறிப்பிடப்படல, புறக்கணிக்கப்பட்டிருக்கு ஒரு மாநிலம்.
ஆந்திரா பேர் வந்துச்சுல.
ஆந்திரா பேர் எதற்காக? அவங்களுக்கு வந்து கூட்டணியில இருக்கிறாங்க, அவர் வந்து அவங்களோட அலையன்ஸ்ல இருக்கிறார் டிடிபி. நேற்று டிபேட்ல கூட டிடிபில இருந்து ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருந்தாங்க. அவங்க தான் அர்ணாபை விட அவங்க அதிகமா துடிச்சு பேசுறாங்க. இப்ப அவங்க அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, அப்படி பேசுறாங்க. அப்போ உங்க கூட்டணியில இருக்கிற மாநிலம், இன்னொன்னு அவங்களோட தயவுல ஆட்சி நடக்குதுங்க. அப்போ உங்களுக்கு வந்து யார் வேண்டப்பட்டவங்களோ, யார் உங்களுடைய கூட்டணியில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நீங்க செய்வீங்களா? இப்ப பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது, அப்ப தமிழ்நாட்டை நீங்க புறக்கணிச்சிருக்கீங்களா இல்லையா? இப்ப அதை பத்தி பேசுறதானே மக்கள் பிரச்சனை. இதை விட ஒரு பெரிய மக்கள் பிரச்சனை என்னவாக இருக்க முடியும்? நாட்டை ரன் பண்ணணுங்க. நாட்டுக்கான பொருளாதாரம் இருந்தா தானே நாட்டை சரியா ரன் பண்ண முடியும். இத்தனை திட்டங்கள் நம்ம வந்து பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறோம். இதற்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு வரணுமா இல்லையா? ஏன்னா நம்ம எல்லா இன்னொன்னு அதிகமாக வரி செலுத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இவ்வளவு வரியை வந்து மக்கள்கிட்ட வாங்கி அதை வந்து ஒன்றிய அரசுக்கு போய் ஒன்றிய அரசு அங்கிருந்து நமக்கு ஷேரை கொடுக்கணும்ல. அப்ப கொடுத்தா நம்ம ரன் பண்ண முடியும், ஸ்மூத் ரன்னிங் இருக்க முடியும். அப்போ அதை நீங்கள் தடுக்கிற போது அதை நம்ம பேசித்தான் ஆகணும். அதுதான் உண்மையான மக்கள் பிரச்சனை, மக்களுடைய தலையெழுத்தையே மாற்ற போற பிரச்சனை டீலிமிட்டேஷன்ங்கிறது.
இப்போ நேற்று டிபேட்ல வந்து கோபாலகிருஷ்ணன் நினைக்கிறேன், ஒரு பத்திரிகையாளர் டெல்லியிலேருந்து ஒருத்தர் பேசினார். அவர் உங்க உங்களை பத்தி கேட்ட கேள்வி தானே. இப்போ விசிகா வந்து மது ஒழிப்புக்கு எதிராக மாநாடு நடத்துறாங்க, ஆனா இப்போ இந்த ரூலிங் கவர்மெண்ட்ல கூட்டணி கட்சியாக இருக்கீங்க, இங்க ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க, அதுக்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டார்ல.
இல்லை, இந்த இது வந்து இதுதான் திசை திருப்பக்கூடியது. ஏன்னா டாபிக் வந்து என்ன, நம்ம வந்து பேச போன விஷயம் என்பது இது நம்ம எழுப்பிய பிரச்சனை கிடையாது, அவர்களே எழுப்பி கொண்டு வந்த பிரச்சனை. இந்த மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு செசஷனிஸ்ட். செசஷனிஸ்ட்னா பிரிவினைவாதி. அப்படி பேசலாமா? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், கான்ஸ்டிடியூஷனுடைய ஹெட் அவர், நம்முடைய மாநிலத்துல ஸ்டேட்டினுடைய ஹெட் அவர், அவரை வந்து நீங்க அப்படி பேசலாமா? எட்டு கோடி தமிழ் மக்களுக்கும் முதலமைச்சரா இருக்கார். அப்ப எட்டு கோடி மக்களையும் நீ அவமானப்படுத்துற ஒரு டிபேட்னு கூப்பிட்டு வச்சு, அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த ஊழலை பத்தி பேசு, அந்த ஊழலை பத்தி பேசுனா அதுக்கு ஒரு தனியா டிபேட் போடு, நானே வந்து உட்கார்ந்து பேசுறேன். அப்போ நான் என்னோட எதிர்வினை ஆற்றும் போதெல்லாம் நீங்க வந்து கோல் போஸ்ட்டை மாத்திக்கிட்டே இருக்கீங்க. நான் உங்க கோல் போஸ்ட் நீங்க மாத்துறீங்கன்றதுக்காக நான் அந்த பக்கம் வந்து விளையாட, நான் உங்க நெரேட்டிவ்க்குலாம் விளையாட முடியாது. நான் எதுக்காக பேச போனோம் அதுக்காக தான் நான் பேசுவேன். இன்னொன்று, என் மாநிலத்தின் முதலமைச்சரை, என்னுடைய முதலமைச்சரை நீ வந்து அவமானப்படுத்தி பேசின, நீ வந்து திஸ் மேன்ங்கிறாப்ல அவர், this man this மேன்ங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆளுன்னு அர்த்தம் தமிழ்ல. அதுவும் இவ்வளோ பெரிய மீடியால கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. பொது வெளியில அந்த மீடியா வந்து ஓடுது. நீங்க ஏர்போர்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அதனால தான் அவங்க கூப்பிட்டாங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணுவேன். ஏன்னா அங்கே இந்தியா முழுக்க மக்கள் வந்து பார்க்குற இடத்துல நம்மளை பற்றியான தவறான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிடுவாங்கன்றதுக்காக நமக்கு அங்கே கவுண்டர் கொடுக்கணுமேன்றதுக்காக நான் போவேன். அப்போது அவ்வளோ பெரிய மீடியாவில் அத்தனை மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு மீடியாவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை யாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல மொத்த தொகுதியும் வின் பண்ணியிருக்கு. நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ண ஒரு முதலமைச்சரை, அவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவரை நீ வந்து this man அந்த ஆளுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பதில் கொடுத்துக்கிட்டு இருப்பேனா? அதை நீ வந்து வாபஸ் வாங்க, நீ வந்து அப்பாலஜைஸ் பண்ணு, மன்னிப்பு கேளுன்னு நான் அங்கே உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன். நீ வந்து இந்த ஊழலை பத்தி பேசு, அந்த ஊழலை பத்தி பேசுன்னு டைவர்ட் பண்றாரு அவரு. இன்னொரு காமெடி என்னன்னா, அந்த அவருக்கு வந்து இப்போ அந்த டிபேட் ஆரம்பத்துல அவருடைய வீடியோ வந்து டிஸ்டர்பன்ஸா இருந்தது. அர்ணாப் கேட்கிறாரு, வாட்ஸ் ராங் வித் your வீடியோன்னு கேட்கிறாரு. உடனே அவர் டிஎம்கே ஸ்டாப்பிங் my வீடியோங்கிறாரு. இந்த இந்த காமெடி பீஸுங்களெல்லாம் வச்சு, ஆமா டிஎம்கே will not no, அவர் என்ன சொல்றாரு, don't let the D M K stop your வீடியோன்னு.
இல்ல அதுக்கு அர்ணாவும் பதில் கொடுத்தார்ல, இனிமேல் டிஎம்கே உங்களுக்கு
இப்போ இந்த காமெடிகள், இந்த கிளவுன்ஸ் எல்லாம் வச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம வந்து இவங்க செட் பண்ற நரேட்டிவ்க்கு நம்ம பதில் சொல்லணுமா? அதெல்லாம் முடியாது. நான் எந்த வேலைக்கு போனா அதான் நான் பண்ணுவேன். நீ டாஸ்மாக் ஊழல் பத்தி பேசுறதுக்கு ஒரு டிபேட் வைக்கிறியா, நான் அதுக்கு வர. அது முதல் ஊழலா இல்லையான்றதை பத்தி நம்ம அதை பேசுவோம். இடிக்கு என்ன நோ நோக்கம்ன்றதை நம்ம அதுக்கப்புறம் பேசுவோம். அந்த டிபேட்டுக்கு நீங்க கூப்பிடுங்க, நான் அப்போ வந்து பேசுறேன். இடி வந்து சர்ச்சுக்கு முன்னாடியே இவர் அண்ணாமலை ஒரு ட்வீட் போடுவாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன சிங்க்ரனைஸ் பண்ணி வச்சிருந்துருக்காங்களா? யாரு யாருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க?
அவருடைய நோக்கம் என்ன, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அதை நம்ம பேசுவோம். அதுக்கு வேற களம் இருக்கு. நீங்க முதலமைச்சரை அசிங்கப்படுத்திட்டு நான் அதுக்கு பதில் சொல்லாம இருப்பேனா?
அர்னாப் அல்லது ரிப்பப்ளிக் டிவியினுடைய தாக்கம் வட மாநிலங்கள்ல இருக்கு இல்ல, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினை பத்தி அர்னாப் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு அரசை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்ற விஷயமெல்லாம் வந்து அங்க எந்த அளவுக்கு ரிப்ளிகா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அங்க பார்க்கக்கூடிய ஒரு அரசியல், தமிழ்நாட்டை பற்றி பெரிய புரிதல் இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரி பேசும்போது தமிழ்நாட்டில் இப்படி ஒன்று நடக்குது போல, அவங்க தமிழ்நாட்டை வந்து தனி மாநிலமாக தனி நாடாக பிரிச்சுட்டு போவதுக்கு முயற்சி பண்றாங்க போல அப்படிங்கிற ஒரு தோற்றம் தான் உருவாகும். ஏன்னா அவர் சொல்றாரு தனியா ஒரு மிலிட்ரி அவர் கிரியேட் பண்ணாலும் பண்ணுவாரு. இப்போ வந்து கரன்சி ருப்பி சிம்பிள் மாத்திருக்காரு, நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு ஆர்மின்னு ஒன்று உருவாக்குவாருன்றாரு. அப்போ அதெல்லாம் எவ்வளவு பெரிய டேஞ்சரஸ் ஸ்பீச் அது. இப்போ அந்த மக்கள் மத்தியில ஒரு விஷத்தை தானே விதைக்கிறாரு அவரு. ஆனா அவரே அந்த டிபேட்ல இப்ப இப்போ ரீசெண்டா வரக்கூடிய எந்த இங்கிலீஷ் டிபேட்லயுமே இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த ஆங்கருங்கிறவங்களாம் பாரத்னு தான் சொல்றாங்க. இப்போ அது தப்பு இல்லையா? கான்ஸ்டியூஷனுடைய முதல் வார்த்தையே இந்தியா தான். இந்தியா that is பாரத்னு தான் இருக்கு. அப்போ நீ கான்ஸ்டியூஷனை மதிக்கிற ஆளா இருந்தா இந்தியாங்கிற வார்த்தையில நீ பயன்படுத்தணும். அதையே விட்டுட்டு பாரத் பாரத்னுங்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்களும் சரி, இந்த உணர்வுகளை புரிந்து கொண்ட வெளிமாநில மக்களும் சரி, நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நம்முடைய நம்முடைய சீஃப் மினிஸ்டர் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மக்கள் இதை புரிஞ்சுக்கிறாங்க, தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம உரிமைகளுக்காக இவங்க போராடுறாங்க. அதோட நிறுத்தலை. நீ ரெண்ட ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நீங்க கொடுக்கலையா, நான் அலோகேட் பண்றேன், நான் பட்ஜெட் போடும்போது நான் அலோகேட் பண்றேன்னு அலோகேட் பண்றாரு. பெண்களுடைய கல்விக்கு அலோகேட் பண்றாரு. தமிழ் முதல்வன் திட்டம், பெண்களுக்கான கல்விக்கான அலோகேஷன், அதுபோல திருநர்களுக்கான அலோகேஷன், இப்படி இந்த பட்ஜெட் முழுக்க பார்த்தீங்கன்னா கல்விங்கிறது ரொம்ப பிரதானமா இருக்கு. எஜுகேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட் போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறாங்க. இதுவும் நேஷனல் மீடியாவுக்கு போகுது. இந்த பட்ஜெட் ஸ்பீச்சும் நேஷனல் மீடியாவுக்கு போகுது. இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நெகட்டிவாக பரப்பதற்காக எடு எடுக்கப்பட்ட முன்னெடுப்பாக இருந்தாலும் மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பகுத்தறிவு இருக்குல்ல, அந்த மாநில மக்கள் அதை பார்ப்பாங்கல்ல, இந்த பட்ஜெட்டை பார்ப்பாங்கல்ல, அப்படி என்ன இருக்கு, என்ன கான்ட்ரவர்சி, என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க தேடி உள்ள போய் பார்க்கும்போது இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்குது, நம்ம மாநிலத்துல இதெல்லாம் இல்லையே அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ரிப்போர்ட் வருது ஒவ்வொரு முறையும் யூனியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ற ரிப்போர்ட்ல கல்வியாக இருக்கட்டும், நம்முடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் தமிழ்நாடு ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான நம்பர் ஒன் இடத்துல வந்துகிட்டே இருக்கு. அப்போ இவங்க இவ்வளோ பரப்புறாங்க, ஆனா இந்த ரிசல்ட் ஓரியன்டாக கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கே, அப்ப என்ன நடக்குதுங்கிற ஒரு கியூரியாசிட்டி அந்த மக்களுக்கு வரும்ல.
அந்த பப்ளிசிட்டியை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அதனால மக்கள் அதை பார்த்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பட்ஜெட்டை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அது இங்கிலீஷில் அது டிரான்ஸ்லேஷன் போகுது, அது அவங்க மொழிக்கு டிரான்ஸ்லேஷனில் போகுது. ஏன்னா இங்கே இங்கே வந்து அவங்க இங்கிலீஷ் மீடியாவாக இருந்தாலும் அங்கே ஹிந்தி மீடியாலையும் இதே பண்ணுறாங்க. அப்போ அந்த பட்ஜெட்ல என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஓ அப்போ அவங்க அவங்க அதுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. அங்கே மகளிருக்குன்னு தனியாக வந்து கட்டணம் இல்லாத பேருந்து பயணம் இருக்குது. அப்போ இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அது மாதிரி மகளிர் உதவி உரிமை தொகைன்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அது குழந்தைங்க படிக்கிறதுக்கு இவ்வளவா, காலை உணவு திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம்னு எப்படியா, இதை பார்த்து ஒவ்வொரு மாநிலமும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மாடல் சீஃப் மினிஸ்டரா தானே அவர் இருக்கார். ஸோ இவங்களுடைய அஜெண்டா இவரை பத்தி நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு, நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுக்கணும்னு. ஆனால் அது அவர்களுக்கு நல்லதாக போய் முடிகிறது, ரிவர்ஸாக நடக்குது. ஏன்னா ரிசல்ட் நம்ம தான் காட்டுறோம், ரிசல்ட் நம்ம முதலமைச்சர் தான் கொடுக்குறாரு. அப்போ அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
இப்போ அந்த ரிப்பப்ளிக் டிபேட்லேயே குறிப்பாக எப்பயுமே அந்த வாதம் சொல்லப்படுது. அது அர்ணாபும் அதே வாதத்தை முன் வச்சாரு. அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்லேயே அவர் சொல்றாரு, திமுக எம்பி எம்எல்ஏக்களினுடைய மகன்களும் பேரன்களும் அவங்கெல்லாம் வந்து எங்கே படிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை பாடத்திட்டத்தெல்லாம் அவங்க படிக்கிறாங்க. திமுக எம்பிக்களும் முக்கியஸ்தர்களும் வந்து அவங்க மும்மொழி கொள்கை ஸ்கூல்ஸும் நடத்துறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. அதுக்கெல்லாம் என்ன பதில்னு கேட்டார்ல.
ஒரே பதில் தாங்க, யாருமே ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. நீங்கள் வந்து எந் இந்த மொழியை கற்றுக்க கூடாதுன்னு யாருமே சொல்லலை. விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம். பட் மும்மொழி கொள்கைன்னு என் மேலே திணிக்காதன்னு தான் நம்ம சொல்கிறோம். மூணு மொழியை நீ படிச்சாகணும்னு கட்டாயப்படுத்தாது. எங்களுக்கு வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு மொழி இருக்குது. இந்த ரெண்டு இங்கிலீஷுங்கிறது நீங்கள் உலகத்தோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான மொழி. அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போல்லாம் ஏஐ வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் நார்மலாக டெலிகம்யூனிகேஷனோ ஏஐயோ இது மாதிரி இப்போ வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டது படிக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கிலீஷ் தான் கற்றுக்கிட்டாகணும். அது அதோட நம்மளுடைய தாய்மொழி, நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு மொழி, நம்முடைய தாய்மொழி தமிழ், இங்கிலீஷ், இது ரெண்டுத்தையும் நம்ம குழந்தைங்க கற்றுக்கிறாங்க. இதை தாண்டி இன்னொரு மொழி, இந்தியாவிலே பேசக்கூடிய இன்னொரு மொழியை நீங்கள் கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி திணிக்கிறாங்க. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் நாங்கள் வந்து வேறு எந்த மொழிக்கும் நாங்கள் விரோதிகள் கிடையாது, நம்ம விரோதிகள் கிடையாது. எதுக்காக இந்த பேர்டன்?
அதுதான் பாஜகவும் சொல்லுது, எந்த மொழிக்கு நாங்கள் விரோதி கிடையாதுன்றாங்க.
ஆ என்னது அப்புறம் ஏன் நீங்க திணிக்கிறீங்க கொண்டு வந்து எங்ககிட்ட? நீங்க மூணாவது மொழின்னு எதை கொண்டு வர பாக்குறீங்க? எனக்கு புரியலங்க. நீங்க நான் இங்க இந்தியாவுல வேறு மொழிகளை ஒரியாவோ இல்ல போஜ்புரியோ, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இருபது பேர் கொண்ட ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு அஞ்சு பேர் போஜ்புரி கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஒருத்தர் வந்து ஒரியா கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தர் ரெண்டு பேர் வந்து கன்னடம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இத்தனை டீச்சர்ஸ் இவங்க கொண்டு வந்து முத வச்சிருப்பாங்களா? இத்தனை டீச்சர்ஸ்க்கு முத சம்பளம் கொடுப்பாங்களா? இவங்க கொடுக்க வேண்டிய எஸ்எஸ் ஸ்கீம்ல கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூறு கோடியே கொடுக்க மாட்டேங்க. இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வந்து ஹிந்தி தான் நமக்கு டீச்சர் இருக்காங்க, ஹிந்தியை வச்சு அது மட்டும் கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் என் குழந்தைங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மொழிகளை ஏன் கற்றுக்கணும்? வேலை வாய்ப்புக்கு எந்த மொழி தேவைப்படுது? இங்கிலீஷ். இதை தாண்டி நீங்கள் ஜெர்மன் கற்றுக்கணுமா, ஃப்ரெஞ்சு கற்றுக்கணுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, யாரும் தடுக்கலை. ஹிந்தியே கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஹிந்தி பிரச்சார் சபா இருக்கு, அது நல்லா தானே போயிட்டு இருக்கு. அதில் அது மூலமாக ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க, அதில் லட்சக்கணக்கான பேர் படிக்கிறதா சொல்கிறாங்க. அது யாருமே தடுக்கலையே, இப்பயும் அது ஃப்ளரிஷிங்காக தான் இருக்கு. அது விருப்பப்பட்டு போகிறவங்கள யாருமே தடுக்கலை. ஆனால் இதை நீ படிச்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி என்னுடைய குழந்தை நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து பேர்டனை ஏற்றுறது மூலமா, நீங்கள் ஹிந்தி மூணாவது மொழியாக ஒரு மொழியை கற்றுக்கணும், அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம், அதை நீ வந்து பாஸ் பண்ணி ஆகணும், பப்ளிக் எக்ஸாமில் அது ஒன்று வரும். ஏற்கனவே இவ்வளோ பேர்டன் இருக்கு. நீங்கள் அறிவியல் கற்றுக்கிறது மூலமாக நீங்கள் உலக அறிவு வளர்த்துக்க முடியும், அறிவியல் அறிவு வளர்த்துக்க முடியும். நாங்கள் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், லாயர் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்துல தானே குழந்தைங்க போகிறாங்க. நேனோ டெக்னாலஜி படிக்கணும், இல்லை வந்து ஏஐ கற்றுக்கணும், டெலிகம்யூனிகேஷன் படிக்கணும், இப்படி குழந்தைங்க வந்து ஆர்வப்பட்டு போவாங்களா? இன்னொரு மொழியும் கற்றுக்கிட்டு அது ஒரு பேர்டனாக தானுங்க ஆகும் நமக்கு. மூணு மொழி எதுக்குங்க தேவையில்லாம?
பவன் கல்யாண் கூட சொல்லியிருக்காருல, அதாவது நீங்க இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை தான் இருக்கணும், மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது, மும்மொழி கொள்கைக்கு எதிரான கருத்துக்கள்லாம் பேசுறீங்க. ஆனா நீங்க உங்களுடைய திரைப்படங்கள் மட்டும் எல்லா மொழிகள்லையும் எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தியில பாலிவுட்ல ரிலீஸ் ஆகுது, ஏன் அதையெல்லாம் தடை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற விஷயத்த பவன் கல்யாண் எனக்கு எழுப்பியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
யாருங்க இந்த பவன் கல்யாண்? அவருக்கும் இந்த பிரச்சனைக்கு என்னங்க சம்பந்தம்? திரு பவன் கல்யாண் அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் போட்ட ஒரு ட்வீட், don't impose Hindi. அதுக்கப்புறம் தென்னிந்திய மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகளுக்கு ஆபத்து அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலத்தில் அவர் அப்படியே ஒரு ஸ்டாண்டு, சேகுவேரா ஃபோட்டோலாம் போட்டுட்டு வந்தார் அவர். இப்போ பிஜேபியோடைய ஏதோ ஒரு தேவைக்காக இப்போ பேசிட்டு இருக்காரு. ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் அவர். ஹிந்தி மொழினா ஹிந்தியிலேருந்து பல படங்கள் இங்கே தமிழில் டப்பாகி வருது, தெலுங்குலேருந்து பல படங்கள் டப்பாகி வருது. இதெல்லாம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். இதுக்கும் ஹிந்தி மொழியை வந்து நாங்கள் டப் பண்ணி ஹிந்திக்காரங்களுக்கு தானே கொண்டு போய் சேர்க்குறோம். நாங்கள் எங்கள் மாநிலத்தில் வந்து அதை டப் பண்ணி எங்களுக்கு ரிலீஸ் பண்ணலையே. நீங்கள் ஏன் அப்போ ஹிந்தியிலேருந்து இங்கே தமிழுக்கு டப் பண்ணி இங்கே கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க? உங்களுடைய தெலுங்கு படங்கள் ஏன் இப்போ பவன் கல்யாண் அவருடைய படங்களே வந்து தெலுங்குலேருந்து தமிழில் வந்து டப்பாகி வந்திருக்குதுல்ல, ஏன் வருது? நீங்கள் உங்கள் இண்டஸ்ட்ரியில் கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது?
இது பேன் இண்டியா. இப்போ வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் பேன் இண்டியா கல்ச்சர் வந்துருச்சு. எல்லா மா எல்லா மொழிகள்லையும் எடுக்கும் போதே மல்டி லாங்குவேஜில் தான் எடுக்கிறாங்க. மல்டிலிங்குவல் மூவிஸ் வருது. அப்படி இது பிஸ்னஸ்க்காக அந்தந்த மாநிலங்களில் எந்தெந்த மொழி தெரியுமோ அந்த ரீஜனல் மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணி டப் பண்ணி அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இது மாதிரியான தற்குறித்தனமான பேச்சை அவர் பேசக்கூடாதுன்னு. ஏன்னா அவருடைய பொசிஷனுக்கு அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கார், அவருடைய பொசிஷனுக்கு இது ஆகல.
இல்ல, அப்போ இன்னொரு வாதம் சொல்லப்படும்ல, இப்ப இந்தியா கூட்டணி சார்பில் என்ன சொல்லப்படும்னா, சவுத் இந்தியால பாஜக உள்ள நுழைய முடியாது அப்படின்றப்போ இப்ப ஆந்திரால பவன் கல்யாண் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நேற்று டிபேட்ல கூட டிடிபி சேர்ந்தவங்க வந்து உங்களை எதிர்த்து பேசினாங்க. அப்போ அந்த ஐடியாலஜி அவங்களுக்குள்ள போயிடுச்சு இல்லையா?
ஆனால் அவர் பிஜேபி கிடையாது இல்லையா? பிஜேபியினுடைய ஐடியா, அதாவது அவர் இப்போ உள்ள இப்போ அவங்க கவர்மெண்ட் ரன் பண்ணணும், அவங்களுக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர் அங்கே டேக் ஓவர் பண்ணிடக்கூடாது, அவரை கவுண்டர் பண்ணணும். அப்படி தன் தன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க தான் அந்த பிஜேபியுடைய அலையன்ஸ் வச்சுப்பாங்க, ரைட்டுங்களா? அதனால பிஜேபி உள்ளே வந்துருச்சுன்னா சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெலங்கானாவுடைய தெலங்கானாவுடைய முதலமைச்சர் நம்ம கூட தான் நிற்கிறாரு. டீலிமிட்டேஷன் அந்த மீட்டிங்க்கு வரப்போறாரு, கான்ஃபரன்ஸ்க்கு வரப்போறாங்க. அதுபோல் கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் வரப்போறாங்க. தெலுங்கு தேசம் கூட நம்ம போய் பார்த்துருக்குறோம். அதெல்லாம் வந்து தென்னிந்திய கேரளாவினுடைய முதலமைச்சர் நம்மளோட தான் இருக்கிறாங்க. ஆந்திராவுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் தானே. அங்கே தெலுங்கு மொழி வேண்டாம் எங்களுக்கு, ஹிந்திலேயே நாங்கள் அப்போ தெலுங்கு மொழி வேண்டாம், ஹிந்திலேயே ஹிந்தி படங்களை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், பண்ணுவீங்களா நீங்கள் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? தெலுங்கு மொழி படங்களுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது, ஹிந்தி மொழி படங்களை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படி நீங்கள் தியேட்டர்களை ஆக்கிரமிச்சு பண்ண முடியுமா? அங்கே போனால் ஜெய் ஆந்திரா, ஜெய் தெலங்கானான்னு தானே பேசுறீங்க. இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை, அது அவர் பேச்செல்லாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.